அனைவருக்கும் வணக்கம். KMDK லைவ்ல இருந்து நான் உங்கள் சஞ்சு. போன வீடியோல இஸ்ரேலும் ஈரானும் இந்த பகைக்கு முன்னாடி எப்படி நட்பு நாடுகளா இருந்தாங்க, எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்கிறதையும், அந்த ரெண்டு நாடுகள் எப்படி எல்லாம் நேச நாடுகளா இருந்துச்சுங்கிறதையும் பார்த்தோம். இன்னைக்கு அந்த பகைக்கான காரணத்தையும் இந்த பகை எதனாலெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அப்ப 1978ஆம் ஆண்டுக்கு நம்ம போக வேண்டியது இருக்கு. 1978ல தான் இந்த பிரச்சனைகளுக்கான விதை வித்திடப்பட்டிருக்கு. அப்படி அந்த 1978ல என்னப்பா நடந்துச்சு அப்படின்னா, அந்த 1978ஆம் ஆண்டுலதான் ஈரானிய புரட்சி அப்படின்னு ஒரு பெரிய புரட்சி வெடிச்சிருக்கு. அந்த புரட்சியின் காரணமாக தான் இந்த ஈரானும் இஸ்ரேலும் பிரிஞ்சிருக்காங்க. இப்படி அந்த ஈரானிய புரட்சி என்னென்ன சொல்லுச்சு, யார் அந்த புரட்சியாளர்கள், எதற்காக இந்த புரட்சி நடைபெற்றுச்சு, இந்த புரட்சியின் மூலியமா யாருக்கு என்னென்ன லாபங்கள் கிடைச்சிச்சு அப்படின்னு நம்ம ஆழ்ந்து பார்க்க போனா, 1978ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த ஈரான் வந்து ஒரு மன்னராட்சி காலத்துக்குள்ளதான் இருந்திருக்கு. பாலவி டைனாசிட்டி அப்படிங்கிற ஒரு மன்னராட்சி தான் வந்து இவங்கள ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த 1978ஆம் ஆண்டு நடந்த இந்த புரட்சியினுடைய காரணமே மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படிங்கிறதும், தன்னை வந்து ஒரு குடியரசு நாடா, ஒரு ரிப்பப்ளிக் நாடா பிரகடனம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த பாலவி டைனாசிட்டி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி குவாஜர் டைனாசிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு வம்சம் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த குவாஜர் டைனாசிட்டியினுடைய தலைமை தளபதி தான் முகமது ரேசா ஷா பாலவி அப்படிங்கிறவரு. இந்த பாலவியுடைய பேரு எல்லாம் பிரம்மாண்டமா இருந்தாலுமே கூட இவர் வந்து ஒரு 2 தலைமுறைக்கு தான் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, 1925ஆம் ஆண்டு இவர் ஆட்சிக்கு வராரு. 1925ஆம் ஆண்டு அங்க ஈரானுக்குள்ள ஒரு கலகம் நடக்குது. அந்த கலகத்தின் காரணமாக இந்த பாலவி வந்து ஆட்சிக்கு வராரு. இவர் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 1978 வரைக்கும் இவருடைய ஆட்சிகள் போகுது. 1941 வரைக்கும் இவர் தான் ஆட்சி நடத்தியிருக்காரு. இவருடைய தாக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த ஆண்டுகள்ல இவர் ஆட்சி செஞ்சப்போ இவருக்கு பொதுவாகவே மேற்கத்திய நாடுகள் மேலான மோகம் அதிகமா இருக்கு. அவங்களுடைய அந்த கலாச்சாரத்தின் மீதான மோகம் அதிகமா இருக்கு. இவர் பொதுவாகவே பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் பொருளாதார ரீதியிலும் வந்து நிறைய தொடர்புடையவரா இருக்காரு. அந்த மேற்கத்திய நாடுகள் மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை தன்னுடைய நாடான ஈரானும் பின்பற்றணும், அவங்களுடைய அந்த கலாச்சாரம் எல்லாமே வந்து இவங்களுக்குள்ளேயும் வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பண்றாரு. நிறைய சீர்திருத்தங்களையும் கொண்டு வராரு. ஈரான்ல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பெண்களுக்கான நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வராரு. பெண்களும் ஆண்களும் வந்து பொதுவெளியில நின்று பேசிக்கலாம், அந்த முக்காடு ஹிஜாப் எல்லாம் அணிஞ்சிட்டு தான் வந்து பெண்கள் வெளியே வரணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. பெண்களுக்கு வந்து ஓட்டுரிமை இருக்கு. பெண்களுக்கான எல்லாமே வந்து கொஞ்சம் பிளஸ் பண்ணி விடுறது யாருன்னு பார்த்தா இவர் தான் அது பண்ணி விடுறாரு. ஏன் அப்படின்னா அந்த மேற்கத்திய ஒரு கலாச்சாரத்தினுடைய இதுல. ஆனா இவருடைய பிளஸஸ் இவ்வளவு இருந்தாலும் கூட இவரை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, இவருக்கு எதிரான சித்தாந்தங்களை யாரும் பேசக்கூடாது அப்படிங்கறதுலயும் உறுதியா இருக்காரு. இவரை எதிர்த்து யாராவது பேசினாங்கன்னா அவங்களுக்கு பேச்சு தடை போட்டுறாரு. அதே மாதிரி நிறைய எரிபொருள்கள் எல்லாம் அண்டை நாடுகளுக்கு வித்து இவரு கொஞ்சம் வருவாய் ஈட்டினாலும் கூட அது எல்லாமே இவருடைய பாக்கெட்டுக்கு தான் போகுதே தவிர்த்து மக்களுக்கான பொருளாதாரம் வந்து ஏற்றத்தாழ்வுல தான் இருக்கு. மக்கள் வந்து ஏழையா இருக்கவங்க இன்னும் ஏழையாகிட்டே தான் போறாங்க. சரி, 1941க்கு மேல இவருடைய மகன் வந்து ஆட்சிக்கு வரான். அப்ப இருக்கக்கூடிய மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இவருடைய பஹ்லவியோட ஆட்சி வந்து கொஞ்சம் கசப்பான ஆட்சியா இருக்கவும், சரி இவருடைய மகன் வந்து நல்லபடியா பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இதுக்கு அவங்க அப்பாவே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கான ஒரு ஆட்சியா மகனினுடைய ஆட்சி வந்து அமையுது. இதை பார்த்த ஈரானிய மக்கள் வந்து காத்திருக்காங்க, ஏதாவது ஒரு புரட்சி வெடிக்காதா, எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்து இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு பொறி கிளம்பி வந்துராதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து எங்கிருந்து அந்த பொறி வெடிக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. அப்ப 1970கள்ல வந்து பொறியா இல்ல தீ பிழம்பாவே ஒருத்தர் வந்து எந்திரிச்சு வராரு இந்த ஆட்சி எதிர்க்கறதுக்கு. அவர்தான் வந்து இந்த இஸ்லாமியர்களினுடைய மதகுருவான ரூஹுல்லா முசவி கொய்மெய்னி அப்படிங்கிறவரு. இந்த ரூஹுல்லா மொசைவி கொய்மெய்னி என்ன பண்றாரு அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து நிறைய பிரச்சாரங்கள் பண்றாரு. இப்படி வந்து இந்த மன்னராட்சி வந்து முடிவுக்கு வரப்போகுது, ஈரான் வந்து ஒரு ரிப்பப்ளிக் நாடா, ஒரு குடியரசு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு குடியரசு நாடாக மாறப்போகுது, அந்த நாள் இன்னும் ரொம்ப நாள்ல இல்ல, சீக்கிரமா வரப்போகுது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட நிறைய பிரச்சாரம் பண்றாரு. இந்த செய்திகள் எல்லாமே யாருக்கு போகுது அப்படின்னா பஹ்லவி மன்னருக்கு வந்து போகுது. இப்படி ஒருத்தர் வந்து நமக்கு எதிரா நாட்டுக்குள்ள வந்து மக்கள் எல்லாத்தையும் சேர்த்திட்டு இருக்காரு, கிளர்ச்சியையும் புரட்சியையும் ஏற்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் போகுது. அப்ப இவரை அடக்கி வைக்கணும் அப்படின்னு நினைச்ச மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரை வந்து இங்க இருந்து கைது செஞ்சிடறாரு. கைது செஞ்சுட்டு நாடு கடத்திடுறாரு. பாரிஸ் நாட்டுக்கு வந்து இந்த மதகுருவான கொய்மெய்னியை வந்து நாடு கடத்திடுறாரு. ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 15 வருஷங்கள் வந்து இந்த கொய்மெய்னி வந்து நாடு கடத்தப்படுறாரு. அவர் அங்க பாரிஸ்ல இருந்தாலும் கூட நிறைய கடிதங்களின் வாயிலாகவும் நிறைய நூல்களின் வாயிலாகவும் புரட்சிக்கான விதைகளை வந்து வித்துட்டே இருக்காரு. நிறைய மசூதிகளுக்கு முன்னாடி இளைஞர்கள் படிக்கிறதுக்கான நிறைய புத்தகங்கள்ல வந்து இந்த புரட்சிக்கான அடிப்படை காரணங்களையும் நிறைய புரட்சிகரமான செய்திகளையும் தன்னுடைய கருத்துக்களையும் எழுதி எழுதி வந்து கொடுக்கிறாரு. இதனால எப்பவுமே ஈரானுக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன புரட்சிகள் வந்து வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல வந்து 15 வருஷங்கள், ஒரு வருஷம் 2 வருஷம் எல்லாம் கிடையாது, 15 வருஷங்கள் கழிச்சு பாரிஸ்ல இருந்து கொய்மெய்னி வந்து திரும்பி வராரு. அவர் திரும்பி வர்றப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கொய்மெய்னிக்கு அப்படி ஒரு வரவேற்பை தராங்க. இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ல இருந்து எதிர்கட்சியாளர்கள்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள், வணிகர்கள்னு எல்லாருமே வந்து நீங்க தான் வந்து ஆட்சிக்கு வரணும், நீங்க தான் அரசாளணும், நம்மளுடைய ஈரான் வந்து ஒரு குடியரசு நாடா இருக்கணும், ரிப்பப்ளிக் நாடா இருக்கணும், மன்னராட்சி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொய்மெய்னிய வந்து மன்னர் பதவி ஏத்துக்க சொல்றாங்க. கொய்மெய்னியும் ஒரு சுப்ரீம் பவரா வந்து ஈரானுக்கு வந்து தலைமை தாங்குறாரு. இவர் தலைமை ஏற்றதற்கு அப்புறமா ஒரு 9 வருடங்கள் கழிச்சு பேலவியும் பேலவியினுடைய மனைவியும் வந்து அந்த நாட்டுல இருந்து ஈரான்ல இருந்து வந்து வெளியேறிடுறாங்க. அவங்களுக்கு வேற வழி இல்லாம அங்க ஈரான்ல இருந்து வெளியேறிடுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப அந்த நாட்டுல வந்து மேற்கத்திய கலாச்சாரங்கள் தான் அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவரு பேலவி மேல இவ்வளவு ஒரு வெறுப்பு வர்றதுக்கான, ஒரு அதிருப்தி வர்றதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, 1971ல வந்து பேலவி மன்னன் வந்து ஒரு பார்ட்டி கொடுக்கிறாரு எல்லாத்துக்குமே. பெர்ஷியா வந்து 2500 ஆண்டுகளா வந்து நிலைச்சு நிக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த தலைப்பிலேயே ஒரு பார்ட்டி வந்து ஏற்பாடு பண்றாரு. அந்த பார்ட்டில வந்து நிறைய மேற்கத்திய நாகரிகங்களை பின்பற்றக்கூடிய மேற்கத்திய மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அப்ப அந்த பார்ட்டியில வந்து நிறைய பொருட்செலவுகள் செய்யறாங்க. ஏகப்பட்ட செலவு செஞ்சு அந்த பார்ட்டியை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்துறாங்க. இந்த பிரம்மாண்டமே வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் கசப்புடையதா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மேற்கத்திய நாடுகள்ல இருந்து வந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வந்து பொது வெளியில இஸ்லாமினுடைய அடிப்படை சட்டத்துக்கு எதிராக பொது வெளியில ஓப்பனா வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்றது இப்படி எல்லாம் வந்து இருக்காங்க. இது வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கு ரொம்பவுமே ஒரு கசப்பான ஒரு அதிருப்தியான சம்பவமா இருக்கு. இதெல்லாமே வந்து இந்த பேலவி டைனாசிட்டியினுடைய அந்த ஆட்சியை வந்து முறியடிக்கிறதுக்கான காரணங்களா வந்து சேர்க்கப்படுது. இப்படியெல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, ஈரான்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த மேற்கத்திய நாடுகள் மீதான கோபம் வந்து அதிகரிக்குது. அப்ப அந்த மதகுருவான இவரு கொய்மெய்னி என்ன சொல்றாரு அப்படின்னா, யுஎஸ் அமெரிக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய சாத்தான், இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு சின்ன சாத்தான். நம்ம வந்து மேற்கத்திய நாடுகளை அழிக்கிறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த சின்ன மேற்கத்திய நாடை நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னாலே எல்லாமே நல்லபடியா நடக்கும், அவங்களே நம்ம அழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட எங்கேயோ இருந்தது வந்து ஒரு சின்ன மத கலவரம் மாதிரியே ஆக ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா அப்புறம் கொஞ்சம் அப்படியே நாட்கள் போக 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 அமைதியா தான் இருந்திருக்காங்க. அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளைகளா இருந்த இந்த ஈரானும் இஸ்ரேலும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இப்ப இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவா வந்து அமெரிக்கா வந்து நின்னுடுறாங்க. ஏன்னா ஈரான் வந்து அமெரிக்காவையும் எதிர்க்கிறாங்க. இப்ப இந்த அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஈரான் எதிர்க்கிறப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஈரான் மீது வந்து ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. எதனால இவங்க தாக்குதல் நடத்துனது மட்டும் இல்லாம என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஈரான் வந்து எங்களை தாக்கிடுவாங்க, இது வந்து நாங்க ஒரு தற்காப்புக்காக தான் வந்து ஈரானை வந்து நாங்க தாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்காங்க. இதனாலதான் வந்து இப்படி இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான பகை வந்து அதிகரிச்சிருக்கு. நட்பு நாடுகளா இருந்து இவ்வளவு தூரம் இதாயிருக்காங்க. பொதுவாவே வந்து விருந்தும் மருந்தும் 3 நாட்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இவங்க 2 பேர்த்துக்குள்ள இந்த இது வந்து ஒரு 30 வருடங்கள் நீடிச்சிருக்கு. அதுக்கு மேல இவங்க நிறைய பகைகளையும் சண்டைகளையும் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க அவங்க மேல தாக்குதல் நடத்துறதும், அவங்க இவங்க மேல தாக்குதல் நடத்துறதும் பெரிய பெரிய போர்களா நடத்திட்டு இருக்காங்க. அணு ஆயுதங்களை வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதனால எல்லாமே வந்து இப்ப இஸ்ரேல் ஆட்சி செய்துட்டு இருக்கக்கூடியவரோ அல்லது ஈரான் ஆட்சி செய்துட்டு இருக்கக்கூடியவரோ பாதிக்கப்படுவாரா அப்படின்னு கேட்டா பெரிய அளவுல அவங்களுக்கான பாதிப்பு கிடையாது. பொதுவாவே எங்க போர் நடந்தாலும் அங்க பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது குடிமக்கள் தான். அந்த பொதுமக்களினுடைய வாழ்வாதாரம் தான் பாதிக்கப்படுது. அதனால இந்த உலகமே அமைதியா மயமா அமைதியா இருக்கணும் அப்படின்னு இவங்க 2 பேரும் இந்த போர் நடவடிக்கைகளை கைவிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டியில பதிவிடுங்க. நன்றி.
இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.